இந்த உலகத்தில் எவ்வளவு தியாகங்கள் செய்தாலும் சரி, எனக்கு அந்த சொர்க்கம் கிடைத்துவிடும். அந்த ஒரு நோக்கத்திற்காக உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்துணை முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தியாகம் செய்யுங்கள், தர்மங்கள் செய்யுங்கள், சதகாக்கள் செய்யுங்கள் என்று சொன்னால் அத்துணை முறையும் அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா சொத்துகளையும் கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வருவார்கள். காரணம், அவர்களுக்கு மறுமையில் வெற்றி வேண்டும், அவர்களுக்கு சொர்க்கம் அடைய வேண்டும். சஹாபாக்களுக்கெல்லாம் அந்த சொர்க்கத்துடைய நற்செய்தி சொன்ன பிறகும் அவர்கள் இந்த சொர்க்கத்திற்காக முன் வந்து போட்டி போட்டார்கள். வஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன், நன்மையில் போட்டி போடக்கூடியவர்கள் முன்வாருங்கள். உலாயிக ஹுமுல், அல்லாஹ் இவர்களை பற்றி தான் சொல்லுகின்றான், இவர்கள் தான் நேரான வழி, நேரான வழியில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். உலாயிக ஹுமுல் ஃபாயிசூன், இன்னொரு இடத்தில் உலாயிக ஹுமுர் ராஷிதூன், உலாயிக ஹுமுஸ் சாதிகூன். சஹாபாக்களை